அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளின் நிலை குறித்து கத்தார் மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் மீண்டும் ஈராக்கில் அமெரிக்க எண்ணெய் குதங்கள் மீது துல்லியமான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. ஈரானினுடைய அதிபரும் பாகிஸ்தான் உள்துறை அமைச்சரும் மிக முக்கியமான சந்திப்பை நடத்தியிருக்கின்றார்கள். இந்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான சம்பவங்களை இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் கத்தார் தலைநகர் டோஹாவில் ஆரம்பித்த பின்னர் கடந்த பதினைந்து தினங்களுக்கு முன்பாகவே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் காசாவில் ஒரு போர் நிறுத்தம் இந்த மாதத்தின் முற்பகுதியில் அறிவிக்கப்படலாம் என்று செய்திகளை வெளியிட்டிருந்தார். அவர் தன்னுடைய சமூக வலைத்தள பதிவிலும் அதை தெரிவித்திருந்தார். ஆனால் இந்த மாதம் பதினைந்து நாட்கள் கடந்து அடுத்த மாதத்தையும் நெருங்கி கொண்டிருக்கின்றது. காசாவில் போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தைகள் என்ன ஆனது என்பதுதான் பலருக்கு கேள்வியாக இருக்கின்றது. ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம், நெதன்யாகு தன்மீதான ஊழல் மோசடி கிரிமினல் வழக்குகளிலிருந்து தப்பிப்பதற்காக அந்த போர்க்குற்றவாளி அவனுக்கு இருக்கும் ஒரே வழி இந்த போரை நீட்டிப்பதனூடாக மக்களை பலிகொண்டாவது தன்னுடைய அரசியல் நாற்காலியை காப்பாற்றுவதற்காக எப்பாடுபட்டாவது இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை குழப்பி அடித்து விட வேண்டும், நீர்த்து போக செய்ய வேண்டும் என அவன் மிகப்பெரிய அளவில் முயற்சி செய்து வருவதாக தெரிவித்திருந்தோம். அதே நடவடிக்கைகளை நெதன்யாகு தொடர்ச்சியாக முன்னெடுப்பதால் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் சற்று தாமதமடைந்திருக்கின்றது. இருந்த போதிலும் போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தைகள் நிறுத்தப்படவில்லை, தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு உடன்பாட்டை எட்டுவதற்கான முயற்சிகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கத்தார் தெரிவித்திருக்கின்றார்கள். கத்தாரும் அமெரிக்காவும் தீவிரமான தொடர்பில் இருக்கின்றார்கள். ஒரு கட்டமைப்பு ஒப்பந்தத்தை எட்டுவதற்காக இஸ்ரேல் மற்றும் ஹமாசுடன் சந்திப்புகளை தனித்தனியே நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது கத்தாரினுடைய கருத்து. ஹமாஸும் தெளிவாக குறிப்பிட்டு விட்டார்கள், பணைய கைதிகளை விடுவிப்பதற்கும் போரை நிறுத்துவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம், ஆனால் ஆக்கிரமிப்பு படைகள் இங்கிருந்து முற்றாக வெளியேற வேண்டும். அதைவிட மற்ற சரத்துக்களை ஹமாஸும் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். தற்போது இந்த நெதன்யாகு என்ற தனி ஒருவனின் அரசியலுக்காக இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் இன்னமும் சாத்தியப்படவில்லை என்பதுதான் நிதர்சனம். இதை இஸ்ரேலிய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், உலக நாடுகள் புரிந்து கொள்ள வேண்டும். உலக நாடுகள் பல புரிந்தும் புரியாதது போல் இருக்கின்றார்கள், அது வேறு பிரச்சனை. ஆனால் இஸ்ரேலிய மக்கள் நெதன்யாகு தன்னுடைய அரசியல் நாற்காலிக்காகவும் கிரிமினல் வழக்குகளிலிருந்து தப்பிப்பதற்காகவும் இந்த போர் நிறுத்தத்தை தள்ளி வைத்திருக்கின்றான் என்பதை உணர்ந்து இஸ்ரேல் முழுவதும் ஒரு மிகப்பெரிய மக்கள் போராட்டம் வெடிப்பது ஒன்றே இப்போது காசாவிலும் இஸ்ரேலிலும் அமைதியை கொண்டு வருவதற்கான ஒரு வழியாக இருக்கும் என நாங்கள் நினைக்கின்றோம்.
அடுத்து ஹமாஸினுடைய முக்கியஸ்தர்களும் இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய முக்கியஸ்தர்களும் கத்தாரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஒரு உயர்மட்ட கூட்டம் ஹமாஸ், இஸ்லாமிய ஜிகாத், பாலஸ்தீன போராளி குழுக்களினுடைய பிரதிநிதிகள் சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். ஹமாஸினுடைய தலைவர் முகமது தர்விஷ் மற்றும் இஸ்லாமிய ஜிகாத்தின் ஜியாத் அல் நகலே ஆகியோர் தலைமை தாங்கியதாகவும், எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு காசாவை விட்டு வெளியேறுவதற்கும் வழிவகுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதில் இரண்டு தரப்பும் அங்கே பல குழுக்கள் போராடி கொண்டிருந்தாலும் பிரதானமாக ஹமாஸ், இஸ்லாமிய ஜிகாத் இயக்கங்கள் தீவிரமான போரை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இரண்டு தரப்பின் முடிவாகவும் அந்த முடிவெட்டப்பட்டிருக்கின்றது. அடுத்து தொடர்ச்சியாக காசாவில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் மீது ஹமாஸ் இயக்கம் மிக கடுமையான தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. அதனால் ஏற்பட்ட உயிரிழப்புகளை தினசரி பார்த்து வருகின்றோம். இன்றைய தினத்திலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையை சேர்ந்த மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஹமாஸ் இயக்கத்தின் ஆர்பிஜி படையணி மற்றும் ஸ்னைப்பர் படையணி நடத்திய துல்லிய தாக்குதலில் ஒரு டேங்கி ஆர்பிஜியால் தகர்க்கப்பட்டிருக்கின்றது, மெர்காவா டேங்கி. அதில் இரண்டு இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஸ்னைப்பர் தாக்குதலில் குறிபார்த்து இஸ்ரேலினுடைய சிறப்பு படையை சேர்ந்த ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். மூன்று பேர் வரை கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். எட்டு பேர் காயமடைந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. கடந்த ஒரு மாதத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய படைகள் காசாவிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அப்புறப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயமும் தற்போது வெளியாக இருக்கின்றது. இது இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய வியூகங்கள் தற்போது காசாவுக்குள் தோல்வியடைந்து வருவதையும் ஹமாஸ் தன்னுடைய புதிய வியூகத்தில் வெற்றியடைந்து வருவதையும் காட்டுவதாக போரியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஏனெனில் இதுவரை இல்லாத அளவுக்கு இஸ்ரேல் இராணுவத்திற்கு ஒரு உயிரிழப்பு, அது மட்டுமல்ல இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இராணுவ தளபாட இழப்பையும் அவர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. பாகிஸ்தானினுடைய உள்துறை அமைச்சர் ஈரானுடைய ஜனாதிபதி பெஷாஷ்கியான் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். இஸ்லாமிய உலகத்துக்கு எதிரான, பிராந்தியத்துக்கு எதிரான சியோனிச தந்திரோபாயங்கள் இஸ்லாமிய நாடுகளை பிரித்து வைத்து செழித்து வளர்கின்றன. இதை இஸ்லாமிய நாடுகள் என்று உணர்ந்து கொள்கின்றார்களோ அன்றுதான் அனைவருக்கும் ஒரு விடியல் என ஈரான் ஜனாதிபதி பெஷாஷ்கியன் தெளிவான ஒரு செய்தியை குறிப்பிடுகின்றார். சியோனிச தந்திரோபாயம் நாங்கள் முதலிலேயே குறிப்பிட்டோம். அரபுலகத்தையும் இஸ்லாமிய உலகத்தையும் தனித்தனியாக பிரித்து ஷியா என்றும் ஷன்னி என்றும் அவர்களுக்குள் பிரிவினைகளை மூட்டிவிட்டு அதிலிருந்து குளிர்காயக்கூடிய ஒரு செயற்பாட்டை இஸ்ரேலும் அமெரிக்காவும் துல்லியமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஷியா பிரிவுக்கு நண்பர்கள் கிடையாது, ஷன்னி பிரிவுக்கு நண்பர்கள் கிடையாது. ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையும் தங்களுக்கு அடிமைகளாக மாற்றுவதற்கு அவர்களுடைய நாடுகளையே அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். பணத்தை அங்கிருந்தே முதலீட்டை பெற்றுக் கொள்கின்றார்கள். தங்களுடைய ஆயுதங்களை அந்த நாடுகளுக்கே விற்பனை செய்கின்றார்கள். தங்களுடைய இராணுவ தளங்களை வளைகுடா நாடுகள் முழுவதிலும் அமைத்திருக்கின்றார்கள். அவ்வளவு வேலைகளை செய்துகிட்டு அந்த நாட்டிலேயே இருக்கக்கூடிய தங்களுக்கு எதிரானவர்களை அல்லது தங்களுடைய தவறுகளை தட்டி கேட்பவர்களை தங்கள் நாடுகளை வைத்தே, அந்த இஸ்லாமிய நாடுகளை வைத்தே அவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளையும் செய்கின்றார்கள். இதை அவர் தெளிவாக குறிப்பிடுகின்றார். சியோனிச தந்திரோபாயங்களை இப்போது உணர்ந்து கொள்ளாவிட்டால் எந்த நாடும் இந்த பிராந்தியத்தில் நிம்மதியாக இருக்க முடியாதென பெசாஸ்கியான் பாகிஸ்தான் உள்துறை அமைச்சருடனான ஒரு சந்திப்பில் குறிப்பிட்டிருக்கின்றார். பன்னிரண்டு நாள் போரில் ஈரானின் எதிர்ப்பை பாகிஸ்தான் உள்துறை அமைச்சர் பாராட்டியிருக்கின்றார். டெல்லவின் தீங்கிழக்கின் நிகழ்ச்சி நிரல் என்ன என்பதை இன்று உலகம் புரிந்து கொண்டிருக்கின்றது என பெசாஸ்கியன் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் தெளிவுபடுத்தி இருக்கின்றார். உண்மையில் பாகிஸ்தான் இஸ்ரேல் ஈரான் போர் ஆரம்பித்த நேரத்திலே பாகிஸ்தான் இராணுவ தளபதி அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்தமை, அவரை நோபல் பரிசுக்கு முன்னீர் பரிசீலனை செய்தமை, பரிந்துரை செய்தமை போன்ற விடயங்கள் பாகிஸ்தான் இங்கே அமெரிக்காவின் பக்கத்தில் சார்ந்து விடுவார்களோ என்று பல கேள்விகளை எழுப்பியிருந்தது, சந்தேகங்களையும் எழுப்பியிருந்தது. ஆனால் பாகிஸ்தானுக்குள் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்களினுடைய போராட்டம் ஈரானுக்கு ஆதரவாக, சியோனிசத்துக்கு எதிராக, சியோனிசத்தின் இனப்படுகொலைக்கு எதிராக நடந்த பெரும் போராட்டங்கள் பாகிஸ்தானினுடைய முக்கியஸ்தர்களை கூட ஈரானுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை அல்லது இஸ்ரேல் அமெரிக்காவின் பக்கம் நிற்க முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருந்தமைதான் ஒரு நிதர்சனம். குறிப்பாக இந்திய பாகிஸ்தான் எல்லையில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காஷ்மீர் பகுதிகளில் கூட மிகப்பெரிய அளவிலான போராட்டம் ஈரானுக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக அங்கு நடைபெற்றிருந்தன. இந்த சூழ்நிலையில் தான் பாகிஸ்தானின் நடவடிக்கைகளில் தற்போது மாற்றங்களை பார்க்கலாம். ஈரானுடன் ஒரு நெருக்கமான ஒரு உறவை பாகிஸ்தான் பேணுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இதில் சில கருப்பாடுகள் உள்ளே நுழைந்து இதற்கும் ஏதாவது சம்பவங்களை செய்யாமல் இரண்டு நாடுகளும் பார்த்து கொள்ள வேண்டியது மிக முக்கியமான விடயம். ஏனெனில் ஈரான் பாகிஸ்தான் எல்லை பகுதி, பலுசிஸ்தான் சிஸ்தான் பகுதிகள் மிகப்பெரிய அளவில் பதற்றம் நிறைந்தவை. அந்த பகுதிகளுக்கூடாக இரண்டு நாடுகளுக்கிடையிலும் ஏதாவது பிணக்கை ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளை மொசாட்டோ அவர்களுடைய முகவர்களோ செய்யாமல் இருப்பதை இவர்கள் உறுதிப்படுத்த வேண்டியது முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து பெசாஸ்கியன் பல நாடுகளுக்கும் தங்களுடைய தூதர்கள் மூலம் பல்வேறுபட்ட செய்திகளையும் இந்த பிராந்தியத்தின் உடைய நலன் குறித்தும் பல விடயங்களை வேகமாக கொண்டு சேர்க்கக்கூடிய நடவடிக்கைகளை ஆரம்பித்திருப்பதாக ஜனாதிபதி அலுவலகமும் தெரிவித்திருக்கின்றது.
அடுத்து அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஈராக்கில் இருக்கக்கூடிய எர்பில் விமானப்படை தளம் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட விடயத்தை நேற்றைய தினம் தெரிவித்திருந்தோம். எர்பிலில் உள்ள குர்மாலா எண்ணெய் கிடங்குகள் மீது, எண்ணெய் வயல்கள் மீது ஒரு ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டது. அந்த ட்ரோன் தாக்குதலை அமெரிக்க படைகள் முறியடித்திருந்தார்கள். எந்த விதமான சேதமும் எர்பில் இராணுவ தளத்திற்கோ அவர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த எண்ணெய் வயல்களுக்கோ ஏற்படவில்லை என்ற ஒரு செய்தி வெளியாக இருந்தது. அந்த தாக்குதல் நடைபெற்ற இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அமெரிக்காவின் ஷர்சங் மற்றும் குர்மாலா எண்ணெய் வயல்கள் மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. ஈராக்கின் டுஹோக் மாகாணத்தில் உள்ள ஷர்சாங் எண்ணெய் வயலில் இன்று அதிகாலை நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதல் துல்லியமாக அந்த எண்ணெய் கிடங்குகளை தாக்கி இருக்கின்றது. அமெரிக்காவுக்கு சொந்தமான இந்த ஹெச்கேஎன் சக்தி நிறுவனத்தினரால் இயக்கப்படும் இந்த அமெரிக்க தளம் மிகப்பெரிய அளவில் பற்றி எறிந்திருக்கின்றது. எண்ணெய் கிடங்குகள், எண்ணெய் வயல்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் சொல்ல தேவையில்லை, அது தீ மளமளவென்று பற்றிவிடும். மிகப்பெரிய அளவில் தீப்பற்றி பரந்த அளவில் சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. குர்திஸ்தான் பிராந்திய அரசாங்கம் இந்த சம்பவத்தை முக்கிய பொருளாதார உட்கட்டமைப்பை குறிவைத்து நடத்தப்பட்ட மோசமான தாக்குதல் என்பதையும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய எண்ணெய் கிடங்குகள், எண்ணெய் வயல்கள் தீக்கிரையாக இருக்கின்றன. இந்த தாக்குதலை அடுத்து அங்கு எண்ணெய் உற்பத்தி மற்றும் செயற்பாடுகள் முற்றிலும் உடனடியாக நிறுத்தப்பட்டிருப்பதை அமெரிக்காவும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள், ஈராக் அரசும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஏற்கனவே குறிப்பிட்டபடி ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் அமெரிக்கா ஒரு பலமுனை போரை சந்திக்க வேண்டியிருக்கும் என பலரும் அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தார்கள். அது ஈரான் அமெரிக்க போராக மட்டும் இருக்காது. ஈரானின் ஆதரவு பெற்ற படைகள் ஈராக்கில், சிரியாவில், மத் லெபனானில் என மத்திய கிழக்கு முழுவதும் இருக்கக்கூடிய படைகள் இதற்கான பழிவாங்கும் தாக்குதல்களை தொடர்ந்து மேற்கொள்வார்கள் என்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருந்தன. ஆனால் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தன்னுடைய நடவடிக்கை மூலம் அமெரிக்க நலன்களுக்கும் வசதிகளுக்கும் மிகப்பெரிய ஆபத்தை தேடி இருக்கின்றார் என்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. முற்றாக சியோனிச கும்பலின் நிகழ்ச்சி நிரலுக்குள் அகப்பட்டு இஸ்ரேலுக்கு சேவகம் செய்யக்கூடிய ட்ரம்ப் தற்போது தன்னுடைய உட்கட்டுமானங்களை, தன்னுடைய மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய சொத்துக்களை அமெரிக்கா பாதுகாக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவுடைய எண்ணெய் கிடங்குகள், எண்ணெய் வயல்கள் தற்போது பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றன. ஈராக் ஊடகங்களில் மிகப்பெரிய அளவிலான செய்தி, அமெரிக்காவுக்கு மத்திய கிழக்கு பாதுகாப்பற்றதாக மாறப்போகின்றது என்று மிகப்பெரிய அளவில் இதை ஊடகங்கள் பேசியிருக்கின்றார்கள். அடுத்து அமெரிக்க சொத்துக்களுக்கு, அமெரிக்க தளங்களுக்கு என்ன விடயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. அடுத்து இஸ்ரேலின் முக்கிய துறைமுக நகரமான ஈலாட் மீது நேரடியான ட்ரோன் தாக்குதலை கவுதிப்படை நடத்தியிருக்கின்றார்கள். இதை முறியடித்திருப்பதாக ஐடிஎஃப் தெரிவித்திருக்கின்றது.
ஆனால் கவுதிகள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் ஆக்கிரமிப்பை நிறுத்தும் வரை அல்லது இஸ்ரேல் முற்றாக அழிக்கப்படும் வரை பல முனைகளிலிருந்தும் நாங்கள் தாக்குதலை நடத்துவோம். அது இஸ்ரேல் எங்கள் மீது நடத்தும் விமான தாக்குதல்களோ, அமெரிக்கா எங்கள் மீது நடத்தும் விமான தாக்குதலோ, இஸ்ரேலின் கூட்டாளிகள் நடத்தும் தாக்குதல்களோ எங்களை ஒருபோதும் கட்டுப்படுத்தாது. நாங்கள் இதைவிட துல்லியமான தாக்குதல்களை இனிவரும் நாட்களில் நடத்துவோம் என ஒரு புறத்தில் இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை கவுதி படையும் விடுத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே ஹமாஸினுடைய தாக்குதலால் காசாவில் இஸ்ரேல் படைகள் நிலை தடுமாறி இருக்கும் சூழ்நிலையில் கவுதிகளினுடைய தாக்குதல்கள் அது இலக்கை தாக்குகின்றதோ இல்லையோ இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்துகின்றது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு ட்ரோனை அவர்கள் ஏவினால் போதும் சைரன்களை ஒலிக்க விடுவதும், லட்சக்கணக்கான மக்களை தங்குமிடங்களுக்குள்ளும் பங்கர்களுக்குள்ளும் பதுங்கு குழிகளுக்குள்ளும் உள்ளே வைத்திருப்பதும், பின்னர் அவர்கள் மீண்டும் வெளியே வருவதுமாக அடிக்க முதலே பயத்தை பார் என்பதைப் போல தாக்குதல் நடப்பதை இவர்கள் இடைமறித்தாலும் கூட கவுதிப்படையின் தாக்குதல் இஸ்ரேலுக்குள் இயல்பு நிலையை முற்றாக சீர்குலைத்திருப்பதால் கவுதி படைகள் மீது ஒரு பெரிய தாக்குதலை செய்ய வேண்டும் என்ற ஆலோசனைகளும் இஸ்ரேலின் உடைய பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ் தலைமையில் நேற்றைய தினம் நடைபெற்றிருக்கின்ற கூட்டத்தில் பேசப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே பல தாக்குதலை கவுதி படைகள் மீது நடத்தி அது வெற்றியளிக்கவில்லை. மீண்டும் மீண்டும் தாங்கள் பெரிய தாக்குதலை நடத்தப் போகின்றன இஸ்ரேல் கூறுவது வியப்பாக இருக்கின்றது. அடுத்து சிரியாவில் இன்றைய தினம் மிகப்பெரிய அளவிலான வான்வெளி தாக்குதலை இஸ்ரேலிய படைகள் நடத்தி இருக்கக்கூடிய செய்திகள் வெளியாக இருக்கின்றன. சிரியாவின் ஸ்வைடா பகுதியில் குறிப்பாக ட்ரூஸ் இனத்தை இஸ்ரேல் ஆதரவில் செயற்படக்கூடிய ட்ரூஸ் இனத்தினருக்கும் அங்கு இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய மோதல் வெடித்தது. அதில் நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்ட சூழ்நிலையில் அந்த பிரதேசத்தை தற்போது சிரியாவினுடைய இடைக்கால அரசாங்கத்தின் சிரிய படைகள் கையகப்படுத்தி இருக்கின்றார்கள். அங்கு ஏற்கனவே செயற்பட்ட ஜூஸ் இனத்தை சேர்ந்தவர்கள், குறிப்பாக இந்த ட்ரூஸ் இஸ்ரேலுடன் தொடர்புபட்ட இந்த ட்ரூஸை சேர்ந்தவர்கள் ஏறக்குறைய அந்த பகுதியில் சரணடைந்திருக்கின்றார்கள் உள்ளூர் ஆயுத குழுக்களிடம் என்று செல்லும் அளவுக்கு நிலைமை மோசமடைந்திருப்பதால் அங்கு மிகப்பெரிய அளவில் பதற்றமான சூழ்நிலை, நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்ட சூழ்நிலையில் அங்கிருக்கும் ட்ரூஸை பாதுகாப்பது என்ற சாக்கில் மிகப்பெரிய வான்வெளி தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இதில் சிரியாவினுடைய படைகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய டேங்கிகள், கவச வாகனங்கள், இராணுவ ட்ரக்குகள் சேதமடைந்திருக்கின்றன. சிரிய இராணுவத்தினர் பலர் காயமடைந்திருக்கின்றார்கள். ஆனால் இவ்வளவு தாக்குதலை நடத்தக்கூடிய இஸ்ரேலுடன் நாங்கள் இயல்புகளை இயல்பான ஒரு உறவுகளை கொண்டு வருவோம், இஸ்ரேலுடன் சிரியா இயல்பான உறவுகளை கொள்ள விருப்பம் கொள்கின்றது என அமெரிக்காவினுடைய இஸ்ரேலினுடைய அற்ப சொற்ப சலுகைகளுக்காக அவர்களுடைய காலடியில் கிடக்க நினைக்கும் அல் ஜுலானி போன்றவர்களுக்கு இந்த இஸ்ரேலிய தாக்குதல்கள் முகத்தில் அறைந்ததைப் போல காணப்படுகின்றது.
ஏனெனில் அமெரிக்க அதிபர் ஜொலானியை சந்தித்த போது இஸ்ரேலுடன் நாங்கள் உறவை இயல்பாக்கப் போகின்றோம், இஸ்ரேலுடன் ஒரு மறைமுக பேச்சுவார்த்தை, அமெரிக்காவுடன் உறவை இயல்பாக்கி இருக்கின்றோம், அமெரிக்கா எங்களுக்கு பொருளாதார தடைகளை நீக்கி விட்டார்கள் என அமெரிக்கா இஸ்ரேல் இவர்களை காப்பாற்ற வந்தவர்கள் போலவும் அவர்கள் இவர்கள் நாட்டை மிக பெரிய அளவில் வளர்ச்சிக்கு கொண்டு வரப்போகின்றார்கள் என்பதை போலவும் அல் ஜொலானி அவர்களுடைய கூட்டாளிகள் மிகப்பெரிய அளவில் சிரியாவுக்குள் பிரச்சாரம் மேற்கொண்டார்கள். அதன் ஒருபடியை உச்சக்கட்டமாக எந்த இஸ்ரேல் பாலஸ்தீனத்திலும் காசாவிலும் மேற்கு கரையிலும் லெபனானிலும் சிரியாவிலும் அப்பாவி மக்களையும் அங்கு இருக்கக்கூடிய வளங்களையும் கொன்று குவிக்கின்றார்களோ அழித்தொழிக்கின்றார்களோ அந்த அரசுடன் ஒரு இயல்பாக நாங்கள் உறவை ஏற்படுத்தப் போகின்றோம் என்ற ரீதியில் ஏறக்குறைய தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் நெருங்கி இருந்தார்கள். அல் ஜொலானி தன்னுடைய மறைமுக பேச்சுவார்த்தைகளை இஸ்ரேலிய தரப்பினருடன் நடத்தியிருந்தார். இந்த சூழ்நிலையில்தான் சிரியாவுக்குள் ஒரு செருப்படி தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கின்றார்கள். இதன் பின்னராவது அல் ஜொலானி போன்றவர்கள் இஸ்ரேலினுடைய உண்மை முகத்தை, அமெரிக்காவுடைய உண்மை முகத்தை உணர்ந்து கொள்வார்களா என்றால் அதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஏனெனில் ஹிஸ்புல்லாக்கள் சிரியா மீது, சிரிய படைகள் மீது ஒரு சிறிய தாக்குதலை நடத்தியவுடன் மிகப்பெரிய அளவில் ராக்கெட் லாஞ்சர்கள், டேங்கிகள், கவச வாகனங்களை எல்லாம் லெபனான் எல்லைக்கு கொண்டு சென்று நகர்த்தி மிகப்பெரிய பதிலடியை கொடுத்த அல் ஜொலானியின் படைகள் இஸ்ரேல் இவ்வளவு தாக்குதல்களை சிரியாவில் நடத்தி இருக்கின்றார்கள். இத்தனை மக்களை கொண்டிருக்கின்றார்கள், சிறிய படைகளை கொண்டிருக்கிறார்கள், சிறிய இராணுவ சொத்துக்களை அளித்திருக்கின்றார்கள், சிறிய டமாஸ்கஸ் மக்களினுடைய பல உட்கட்டுமானங்களை அளித்திருக்கின்றார்கள். அவர்கள் மீது ஒரு துப்பாக்கி தோட்டாவை கூட திருப்பி சுடுவதற்கு இவர்கள் தயாராக இல்லை என்பதிலிருந்து அல் ஜொலானி அரசாங்கம் யார் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புடன் தொடர்புடையவர் என்று கூறப்படுகின்றது. இந்த ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பை வளர்த்தவர்களே அமெரிக்கர்கள், இஸ்ரேலியர்கள். எனவே அவர்கள் இந்த எசமானுக்கு ஒரு விசுவாசமாக செயற்படுகின்றாரா, அதற்காக ஒட்டுமொத்த சிரியாவையும் அடமானம் வைக்கப் போகின்றாரா, அல்லது மானம் ரோசத்துடன் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதற்கு எதிராக நிமிர்ந்து நிற்கப் போகின்றாரா என்பதை அடுத்த சில நாட்களில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்த இறுதியாக ரஷ்ய இராணுவம் மிகப்பெரிய அளவிலான ஒரு இராணுவ பயிற்சிகளை உஸ்பெகிஸ்தானுக்குள் நடத்துவதற்காக நுழைந்திருக்கின்றார்கள். இது பனிப்போர் கால காட்சிகளை உறுதிப்படுத்துவதாக சோவியத் ஒன்றியத்தினுடைய முன்னாள் ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். பிடிஆர் பி டூ ஏ கவச வாகனங்கள், லாரிகள், துருப்புக்காவி கரியர்கள், மிக கடினமான மலைகளில் சண்டை பிடிக்கக்கூடிய கனரக ஆயுதங்கள், வாகனங்கள், ட்ரோன்கள் என பல ஆயுதங்களுடன் தஜிகிஸ்தானில் உள்ள ரஷ்யாவின் இருநூற்றி ஓராவது இராணுவ தளத்தை சேர்ந்த வீரர்கள் உஸ்பெகிஸ்தானின் சுர்கந்தயா பகுதியில் மிகப்பெரிய அளவிலான இராணுவ பயிற்சி ஆரம்பித்திருப்பது உக்ரைன் ரஷ்யா போர் என்பது உக்ரைன் ரஷ்யா என்பதை கடந்து ஒரு நேட்டோ ரஷ்யா போராக மாறிவிடுமா என்று கூறும் அளவுக்கு நிலைமை பதற்றத்துக்குள்ளாக இருக்கின்றது. ஏனெனில் நேட்டோ படைகளும் அமெரிக்காவும் இணைந்து மிகப்பெரிய அளவில் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்க ஆரம்பித்து விட்டார்கள். அமெரிக்க திரு ட்ரம்பினுடைய போக்கு முற்றிலும் தலைகீழாக மாறிவிட்டது. ஏற்கனவே குறிப்பிட்டோம், ட்ரம்ப் எல்லா பக்கத்திலும் நிற்கக்கூடியவர், ஒரு கொள்கை இல்லாதவர். இப்போது ரஷ்யாவை கடுமையாக உக்ரைன் தாக்க வேண்டும், நாங்களே நேட்டோ உதவி செய்வோம் என்று ஜெலன்ஸ்கியிடமே நேரடியாக தெரிவித்து விட்டார். இதனால் ரஷ்யா உக்ரைன் போர் ரஷ்யா நேட்டோ போராக விஸ்வரூபம் எடுப்பதற்குரிய வாய்ப்புகள் அதிகரித்திருக்கின்றன. இந்த நிலையில்தான் ரஷ்யா மிக பிரமாண்டமான ஒரு பயிற்சி ஆரம்பித்திருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.